நேத்து ஒரு அருமையான இடத்துல கதையை அப்படியே விட்டு விட்டோம். இப்போ சின்னதா ஒரு பிளாஷ்பேக்கு போறோம். பிளாஷ்பேக்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு மித்த கதைக்கு நம்ம போலாம். பிளாஷ்பேக்ல நம்ம இளவரசன் புதிய விற்பனுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷமா பொண்ணு தென்னாங்களாம். வெவ்வேறு நாட்டு இளவரசிகளை பார்த்தோம், சரியா பொண்ணு அமையல. இந்த இளவரசன் புதிய விற்பன் உடல் உயரம் குறைவா இருக்க குள்ள அவரோட உயரமான பொண்ணுங்களை பார்த்தா இளவரசருக்கு பிடிக்கல. பொண்ணும் குள்ளமா இருந்தா பிறக்க போற பேரனும் குள்ளமா பிறந்துருவானோ அப்படின்னு பேரரசர் குலசேகர பாண்டியனுக்கு குள்ளமான பொண்ணுங்களை கண்டா பிடிக்கிறது இல்ல. இதனாலேயே கல்யாணம் தள்ளி தள்ளி போக கடைசியா கல்யாண பொண்ணு பொற்சுவைக்கத்தான் ரெண்டு பேரும் மனமாற சம்மதம் சொல்றாங்க. அப்பாவும் பிள்ளையும். பொற்சுவ உயரங்கிறதுனால பேரரசருக்கும் கல்யாண பொண்ணு பொற்சுவையோட அப்ப சூழ்கடல் முதுவனுக்கு இருக்கிற செல்வ செழிப்புனாலையும் கிரேக்க வணிக தொடர்புனாலையும் இளவரசருக்கும் இந்த வர ரொம்பவே பிடிச்சு போயிடுது. கமர்ஷியலா பாத்திருக்காப்ல இந்த ஆளு நம்மள மாதிரியே. இந்த இளவரசன் புதிய விற்ப கல்யாண பொண்ணு பொற்சுவைய ஒரு பொருட்டாவே நினைக்கலங்க. முழுக்க முழுக்க வணிகமா தான். அரசாட்சியோட அச்சாணி இது வணிகம். ஒரு நாட்டுல வணிகம் நல்லபடியா நடந்தா அரசாட்சி நல்லபடியா நடக்கும், வேலை வாய்ப்பு இருக்கும். அதனால இந்த கல்யாணத்தை ஒரு வணிக மாதிரி தான் அவன் பாக்குறான். அதுக்காகவே கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிறான். இளவரசனோட அப்பன் பேரரசரோ சூழ்கடல் முதுவனுக்கு மிக உயரிய பரிசு தரணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டத்தையே நடத்துறார். சம்பந்திக்கு ஒரு அருமையான பரிசு தரணுமா, அதுக்கு இந்த ஆலோசனை கூட்டம். ஆளுக்கு ஒரு யோசனையாவும் சொல்றாங்க. ஆனா கிரேக்க பொருட்கள் வரைக்கும் பார்த்து பார்த்து சலிச்சு போன அந்த சூழ்கடல் முதுவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு ஒரு நல்ல அருமையான யோசனையா யாரும் தரல. பேரரசர் பாண்டியர் வருத்தப்படுறார். கடைசியா தளபதி கருங்கைவாணன் தான் ஒரு ஐடியா தராருங்க. சூழ்கடல் முதுவன் கிட்ட கடற்கோதை அப்படிங்கிற ரொம்பவே அழகான சிறப்பான கப்பல் ஒண்ணு இருக்கா. அத அங்க அங்க நிறுத்தி ஓட்டிட்டு போறது நம்ம சூழ்கடல் முதுவனுக்கு பிடிக்கிறது இல்லையா. அதனால கிரேக்கர்கள் கிட்ட இருக்கிற மாதிரியே நம்ம கிட்டையும் திறன் வாய்ந்த அடிமை வீரர்கள் இருந்தா கப்பலை இடையில நிறுத்தாம அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கலாம்ல அப்படிங்கிற அந்த ஆசை சூழ்கடல் முதுவனுக்கு ரொம்ப நாளாவே இருக்கா. அப்படி மாடா உழைக்கிற அடிமை வீரர்களை பரிசா தரலாமே அப்படின்னு இந்த கருங்கை வாணன் சொல்ல பேரரசரும் ஐடியா நல்லா இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு மாடா உழைக்கக்கூடிய அடிமை வீரர்கள் யாரு என்னன்னு விசாரிக்கிறாரு. ஆச்சரியமா கேட்கிறாரு. அவர்கள் வேற யாரும் இல்ல, திரள் தோளும் பேருடல் வலிமையும் கொண்ட திரையர்கள். அந்த திரையர்கள் கூட்டம் மேற்கு மலையில இருக்கு. அவங்கள வென்று அடிமையாக்கி இந்த கிழவனுக்கு பரிசா வழங்கலாம் அப்படின்னு நம்ம கருங்கை வாணன் சொல்ல குலசேகர பாண்டிய பேரரசரோ சந்தோஷமா சம்மதிக்கிறார். மா வீரர்களான அந்த திரையர்கள் கூட நம்ம சோழப்படையே தோத்து திரும்பி வந்துடுச்சு அப்படிங்கிறது அங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. அப்படி இருக்க நம்ம தளபதி கருங்கை வாணனோ அதை ஒரு சவாலா எடுத்துக்கிறான். இந்த கருங்கை வாணன் இதுவரை எந்த போர்லையும் தோத்தது இல்லையா. அந்த தொடர் வெற்றியே அவனை வலிமையான இந்த திரையர்களையே எதிர்த்து சண்டை போட தூண்டி விடுது. அதே மாதிரி திரையர்களோட சண்டை போட்டு சோழர்களே தோத்து போனாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா. அந்த போர்ல பங்கெடுத்த அசிஸ்டன்ட் தளபதி, அந்த பொறுப்புல இருந்த திதி அப்படிங்கிற ஒரு சோழ அசிஸ்டன்ட் தளபதிய விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறான் நம்ம கருங்கைவாணன். கூடவே வச்சுக்கிட்டு இருக்கானா. ஏன்னா போன போர்ல தோல்வியில துவண்டு ஓடுன அந்த கூட்டத்தோட பாடமும் இவனுக்கு தேவைப்படுது. சோழப்பட போர்ல தோத்தாலுமே திரையர்களோட எண்ணிக்கைய பாதியா குறைச்சிருச்சு. அந்த மேட்ரு திதியன் மூலமா தான் கருங்கை வாணனுக்கு தெரிய வந்திருக்கு. திதியன் குறிச்சு கொடுத்த நாள்லயே பாண்டிய படை கிளம்பி போக, எங்க போருக்கு கிளம்பி போக அடைமழை ஆரம்பிக்குது. 3 நாள் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட திரையர்களோ குடிலுக்குள்ளேயே கிடக்காங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கப் சிப்புன்னு யானைப்படைய மலையடி வாரத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறான் நம்ம திதியன். யானைகளோட அந்த பிடுறல் சத்தம் கேட்டு திரையர்கள் என்ன ஏதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே யானைங்க திரையர்களோட அந்த குடிலை எல்லாம் பிச்சு எரிய ஆரம்பிக்குது. அடுத்த நொடி பாண்டிய வீரர்கள் இரும்பு வலை பின்னல, மீன் பிடிக்கிறது ஒரு வலை வீசுவாங்கல்ல, அந்த வலை நரம்புல செய்யப்பட்டிருக்கும். அதே வலை இரும்புல செஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இரும்பு வலை அப்படியே வீச திரையர்கள் குடும்பம் குடும்பமா அந்த வலைக்குள்ள சிக்கிக்கிறாங்க. சில பேர் மட்டும்தான் சண்டை போட்டு செத்து போறாங்க, மத்தவங்க கூண்டோட சிறைபிடிக்கப்படுறாங்க. மழை இவங்களுக்கு வசதியா போச்சு. மழைக்காக வீட்டுக்குள்ளேயே ஒதுங்கி கிடந்தவங்கள அப்படியே அலாக்கா வலை வீசி புடிச்சிடறாங்க. இவன் பிடிபட்ட ஆண்களோட கழுத்து, கை, கால்ல இரும்பு வளையத்தை மாட்டியும் பெண்களையும் குழந்தைகளையும் மொத்தமா சங்கிலி போட்டு சுத்தியும் நகர விடாம பண்றாங்க. வேலை முடிஞ்சு கிளம்பலாமா அப்படின்னு நம்ம கருங்கைவாணன் கேட்க, இல்ல யார் சொல்றா, நிதியன் சொல்றான், இல்ல இல்ல இவங்களோட தலைவனை காணோம், அவனை பிடிக்காம நாம நகர்ந்தா காட்டை விட்டு நாம யாரும் உயிரோட போக முடியாது அப்படின்னு எச்சரிக்கிறான். முந்தின படையெடுப்புல இந்த திதியனோட சோழப்படை வீரர்கள் ஒரு 500 பேரை ஒத்த ஆளா இருந்து திரையர்களோட தலைவன் போட்டு தள்ளானா. அந்த பகையில தான் திதியை இப்ப வெறிகொண்டு அவனை தேடிக்கிட்டு இருக்கான். ஆமா, அந்த தலைவனோட குடும்பம் இங்கதானே இருக்கணும், அந்த தலைவனோட குழந்தை இங்க எது, கரெக்டா காட்டி கொடுங்க அப்படின்னு அங்க இருக்கிற மக்களை மிரட்டுறான் நம்ம திதியன். ஒழுங்கா சொல்றீங்களா இல்ல கையில இருக்கிற இந்த பச்சை குழந்தைய வெட்டி வீசிடவா அப்படின்னு கூட்டத்துல இருக்கிறவங்களை பார்த்து மிரட்டுறாங்க. அதுல பயந்து போய் கூட்டத்துல இருந்த ஒரு பொண்ணு அந்த தலைவனோட பிள்ளைகளை அடையாளம் காட்ட திதிய அந்த 3 குழந்தைகளையும் காலை கட்டி ஒரு மர உச்சியில தொங்க விட்டுறாங்க. சிறைப்பட்ட திரையர் கூட்டம் கத்தி கதற திதிய அந்த பிள்ளைகளை காட்டி வெளியில வரலனா உன் பிள்ளைகளை கொன்னுடுவேன் அப்படின்னு காட்டு கூச்சல் போடுறான். திரையர்கள் கூட்டம் விலங்க உடைக்க முயல பார்த்து கருங்கை வாணன் திகைச்சு போறாங்க. என்னடா அது கையில பட்டி விட்டு இருக்கிற அந்த விலங்கெல்லாம் இரும்பு விலங்கு, அதையே உடைக்க பாக்குறாங்களேன்னு திகைப்பு. திதியனும் கிடைச்ச வாய்ப்பை தவற விடக் கூடாதுன்னு நினைச்சு குழந்தைங்க மேல அம்பு விட சொல்லி வீரர்களை ஏவுறான். அடுத்த நொடி ஒரே ஒரு சத்தம் கேட்க அழுது புலம்பிக்கிட்டு இருந்த இந்த திரையர்களோட அந்த அழுகுரல் கப் சிப்புன்னு அப்படியே நின்னு போயிடுது. திதியனும் கருங்கை வாணனும் என்னடா அது அழுதுகிட்டு இருந்த எல்லாரும் கப் சிப்புன்னு ஆயிட்டாங்களே, என்ன நடக்குதுன்னு புரியாம முழிக்க இப்போ மர உச்சியில கதற அந்த 3 குழந்தைகளோட சத்தம் மட்டும் தாங்க கேக்குது. வேற வழியே இல்லாம அவங்க முன்னாடி வந்து சரணடைறான் இந்த திரையர்களோட கூட்ட தலைவன் காலம்ப. எஸ், இந்த கூட்டத்தோட தலைவன் தாயா நம்ம காலம்ப. இவன் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேத்து வேல்பாரியோட கால்ல விழுந்தவன். காட்டுக்குள்ள பரம்பு நாட்டு ஊர்க்காரங்க மாதிரி அசால்ட்டா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தவன், காடறிஞ்சவன். இவனுக்கு இப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. நூறுகால் மண்டபத்துல நாட்டிய நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்க ராத்திரி நேரம் தான் திரையர் கூட்டத்தோட மதுரை திரும்புறாரு கருங்கைவாணன். அடுத்த நாள் இந்த வெற்றிக்காக திதியனுக்கும் கருங்கைவாணனுக்கும் பரிசுகளை வாரி வழங்குறாரு பேரரசர் பாண்டியர். இது நடந்த சில நாட்களுக்கு அப்புறம் தான் தேவாங்கு விலங்குகளை பரம்பு நாட்டிலிருந்து எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற அந்த டிஸ்கஷன் நடக்குது. பேரரசர் போர் வேணாங்கிறதுல முடிவா இருக்க நம்ம தளபதி கருங்கைவாணன் தான் திரையர்களை அனுப்பி அந்த தேவாங்கு குரங்குகளை கொண்டு வர சொல்லலாம்னு அந்த ஐடியா கொடுத்திருப்பான். பேரரசரும் அவனை பாராட்டி அங்க இருந்து அனுப்பி வைக்கிறாரு. திதியனை விலைக்கு வாங்கின மாதிரியே கருங்கை வாணனால காலம்பனை விலை பேச முடியல. காலம்பன் ஒரு பக்கம் தளபதியை கொல்ற வெறியிலையும் இன்னொரு பக்கம் திரையர்கள் இப்படி அடைபட்டு கிடக்காங்களே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்திலையும் இருக்கான். கடைசியா கருங்கைவான அந்த தேவவாக்கு விலங்குகளை பிடிச்சிட்டு வந்தா உங்க குலத்தை நான் முழுசா விட்டுறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்க காலம்பனும் அன்னைக்கு விடிய விடிய யோசிக்கிறான். பரம்பு மக்களுக்கு எதிராக செயல்பட அவன் மனசு துணியல. கூட்டத்துல இருந்த பெருசுங்க, ஏப்பா நாம பரம்போட மக்களை எதுவும் செய்ய போறதில்ல, தேவவாக்கு விலங்குகளை மட்டும் கடத்தி கொண்டு வந்து முதல்ல இவங்க கிட்ட கொடுத்து நம்ம குலத்தை காப்பாத்துவோம், அதுக்கப்புறம் சான்ஸ் கிடைக்கும் போது நம்மளை அடிமைப்படுத்தின அவங்கள கொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அடுத்த நாள் காலம்பனோட சேர்த்து ஒரு 30 திரையர்கள் பாண்டிய நாட்டில இருந்து அந்த அடிமை சங்கிலியில இருந்து விடுவிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க இந்த குரங்குகளை தேவாங்க குழம்புகளை பிடிக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்தது, பட்ட கஷ்டம், போட்ட சண்டை, இதெல்லாம் அந்த பிளாஷ்பேக்க நம்ம காலம்பன் சொல்லி முடிக்க நம்ம வேள்பாரி அந்த துயரத்தை தாங்க முடியாம அலறாருங்க. காலம்பனோட பிளாஷ்பேக்க கேட்டா நமக்கே கண்ணீர் வருது. பாரி எப்பேற்பட்டவர் அலறாரு. ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, நீங்க யாரு என்னன்னு தெரியாம என் மூதாதையர்களையே நான் கொன்னு போட்டுட்டேனே, பெரிய தாத்தா தூதுவையின் பிள்ளைகளையா நான் சாகடித்தேன் அப்படின்னு பாரி அழுகிறாரு. ஓ, அவர் அழுகிறது இந்த சண்டையில நிறைய பேரை கொன்னுட்டாரு இல்லையா, அதை நினைச்சு அழுகிறாருங்க. காலம்பனம் உங்க மேல எந்த தப்பும் இல்ல, என் குலத்தை காக்குற அந்த எண்ணத்துல நாங்க தான் தவறு செஞ்சிட்டோம், சூழிவேலின் குலத்தை கொண்டளித்த கொடியவன் நான், இனி நான் உயிரோடவே இருக்க கூடாது அப்படின்னு கதறியபடி கையில இருந்து அந்த வாளை எடுக்கிறான். தன்னைத்தானே குத்திக்க காலம்பன் துணிய தேக்க இடையில புகுந்து அதை தடுத்துறாருங்க. பாரியோ நெஞ்சு வலி தாங்க முடியாம அழுக, கதறாதே பாரி கதறாதே அப்படின்னு நம்ம தேக்கன் சொல்லி பாக்குறாருங்க. ஆறுதல் படுத்துறாரு. என்னையா மன்னன் நானு, என்ன தலைவன் நானு, நம்ம குல மக்களை என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம போச்சு, நம்ம மண்டலிய வச்சு நம்ம குல மக்களையே அழிக்க துணிந்து விட்டோமே அப்படின்னு பாரி புலம்ப, இல்லை பாரி, நாங்கள் உன் குலத்தார் இல்லை, அந்த தகுதி எங்களுக்கு இல்லை, எங்களை கொண்டொழித்து விடு அப்படின்னு காலம்பேன் சொல்லி அழுகிறான். இப்படி ஒரு பக்கம் காலம்பன் அவனையே தலையில அடிச்சுக்கிட்டால அந்த பக்கத்துல நம்ம வேல்பாரி அவரும் அவரோட தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறாரு. அங்க இப்பதான் நம்ம பழைய வேட்டூர் பழைய வந்து சேர்றாரு. சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்து அந்த அவலத்தை உணர்ந்து அழுதது போதும், வீழ்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும், அடுத்து செய்ய வேண்டியதை சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. நம்ம பழையனோட அட்வைஸ்ல தான் பாரி கொஞ்சம் தெளிவாகி அடிபட்டு கிடக்கிற இந்த திரையர்களை எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படின்னு பரபரக்கிறார். பாரியும் தேக்கனும் யார் யாரு எங்க கிடக்காங்கன்னு குறிப்பு சொல்லி பரம்பு வீரர்களை அங்கங்க அனுப்பி வைக்கிறாங்க. காலம்பனும் குற்ற உணர்வுல தவிக்க பாரியும் அவனை பார்த்து வேதனைப்பட ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சு அரவணைச்சுக்கிறாங்க. ரத்த சலந்தை காட்டுல செத்தவனையும் சுண்டா பூனையால செத்தவங்களையும் தவிர்த்து மீதி பேருக்கு சிகிச்சை அளிக்கிறாங்க. கொம்பேரி மூக்கனோட விஷம் ஏறினவங்கல நிறைய பேரு உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்க வைத்தியர்களை வச்சு அவங்களை காப்பாத்துற முயற்சியில ஈடுபடுறாங்க. கண்ணுல அந்த கருஞ்சுரக்காய் பட்டவனையும் சுண்டா பூனையால கை காலை இழந்தவங்களையும் கூட உயிர் பிழைக்க வச்சிடறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம பாரியோட வந்த வில்லேந்திய வீரர்கள் 2 பேரோட உசுரும் அந்த மூத்தவன் கீதானியோட உசுரும் போனது போனதுதான். கீதானியோட உடம்ப எவ்வியூருக்கு தூக்கிட்டு போக பெண்களோட அழுக, அந்த அழுகை ஓலம் ஊரையே உழுக்குது. இதையெல்லாம் பார்த்த காலம்பனுக்கு மனசு தாங்கல. கீதனி மேல ஈட்டியை எரிஞ்சது யாரு? நம்ம காலம்பன். அவன் அவனோட கையவே வெட்டிக்கணும் போல ஃபீல் பண்றான். வெட்ட முயற்சியும் செய்யறான். பாரியோ காலம்பனோட கைய இறுகி பிடிச்சுக்கிறாரு. எதுவும் அவன் தப்பு தண்டா செஞ்சிடக்கூடாது, சூசைட் பண்ணிக்க கூடாதுன்னு பிடிச்சுக்கிறாரு. கீதனியோட உடம்பும் செத்த திரையர் குலத்தோரோட உடம்பும் புதைக்கப்படுது. தேக்கனும் அவனும் ஃபீல் பண்றான். ச்சே, நானும் யோசிக்கலையே, 3 மலை தாண்டி கொற்றவை கூத்துக்களம் வரைக்கும் வந்தவன் கண்டிப்பா நம்ம குலத்தை சேர்ந்தவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு நான் யோசிக்காம விட்டுட்டேனே, எல்லா தப்பும் என்னால வந்தது அப்படின்னு மனசு நோவறான். நடந்ததை கேள்விப்பட்ட நம்ம புலவர் கபிலரும் கூட குலசேகர பாண்டிய ஏன் இப்படி செஞ்சா, தேவவாக்கு விலங்குகளை வச்சு ஆக போறது என்ன அப்படின்னு யோசிச்சு ரொம்பவே நொந்து போறாருங்க. நம்ம வேட்டூர் பழையன் தான் ஒரு நிலையில இருந்து அடிபட்ட மாணவர்களுக்கும் அதிலேயே அதிகமாக காயம்பட்ட அளவனுக்கும் பார்த்து பார்த்து சிகிச்சை தராரு. விஷயத்தை கேள்விப்பட்டு தென் திசை போயிருந்த கூழையனும் வடதிசை போயிருந்த முடியனுமே வந்து சேர்றாங்க. சேரனை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பாண்டியன் இப்படி பண்ணிட்டானே, என்ன காரணமா இருக்குன்னு எல்லாருக்கும் யோசனையா இருக்கு. தேக்கே பாரிய பார்க்க போக தூதுவையோட குல கொடிகளை நம் குலத்தவரை காப்பது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறாரு. யார? இந்த தேவாங்க குரங்களை பிடிக்க வந்தாங்க இல்லையா, அவங்களோட குலத்தையும் காப்பாத்துறது நம்மளோட பொறுப்புங்கிறாரு. தூதுவைங்கிறது முன்னோர்களோட பேரோ என்னவோ தெரியல. அதிகமாக காயம்பட்ட திரையர்களை எவ்வியூர்லயே விட்டுட்டு மீதி 16 பேரு ஒரு வாரம் கழிச்சு அங்க இருந்து கிளம்புறாங்க. அவங்க கூடவே சேர்ந்து திரையர்கள் மாதிரியே உடல் வாகு கொண்ட ஒரு 6 பேரை தன்னோட திட்டத்தை சொல்லி அனுப்பி வைக்கிறாரு பாரி. அவங்க கையில 40 தேவவாக்கு விலங்குகள் அடைபட்ட 2 கூடையும் இருக்கு. காலம்பன் பரம்போட எல்லையை தாண்ட ஒருகல் மண்டபத்துல பாண்டிய வீரர்கள் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. கை கால்ல அடிபட்டு நிக்கிற இந்த திரையர்களுக்கும் அவங்க கூட்டத்துக்குள்ளேயே கலந்திருக்கிற பரம்பு வீரர்களுக்கும் இடையில இவங்களால எந்த வித்தியாசமுமே பார்க்க முடியல, பார்க்க தெரியல. அத்தனை பேரையுமே தேர்ல ஏத்திக்கிட்டு மதுரைக்கு புறப்படுறாங்க. மதுரையில திருமண விழா முடிஞ்சு 3 வாரம் ஆக போகுது. கல்யாணம் முடிஞ்சு 3 வாரம் ஆச்சான். இப்போ கல்யாண பொண்ணு பொற்சுவ பாண்டியர்களுக்குள்ள இளவரசி. கல்யாணமான நாள்ல இருந்து பார்க்கவே முடியாத தன் தோழிய அரண்மனைக்கு வர வைக்கிறா பொற்சுவை. தோழி சுகமதி பாண்டியர்குல பெண்களோட வித்தியாசமான அந்த பார்வைகள் எல்லாத்தையும் தாண்டி அரண்மனைக்குள்ள வர பொற்சுவையோ முக மகிழ்ச்சியோட வரவேற்கிறார். அவளோட முக மலர்ச்சியை கவனிக்கிற சுகமதி பொற்சுவையோட மனச கல்யாணம் எப்படியோ மாத்திடுச்சு போல அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறா. பிறகு அந்த மாளிகையை சுத்தி பார்க்கிற சுகமதி, இன்னும் மழைக்காலமே முடியலையே, இங்க இருந்த சக்கரவாக பறவை அதுக்குள்ள ஏன் போயிடுச்சு அப்படின்னு இயல்பா கேக்குறா. பதிலுக்கு நம்ம கல்யாண பொண்ணு பொற்சுவையோ பாண்டிய குலத்து புது இளவரசியோ, சக்கரவாக பறவை காதல் பறவை அல்லவா, படுக்கையில் தனித்தே கிடக்கும் ஒருத்தியை எத்தனை இரவுகள் தான் அவை பார்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல அப்படியே சுகமதிக்கு தூக்கி வாரி போடுதுங்க. என்னம்மா ஒண்ணுமே நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி பாக்குறா. அந்த பக்கம் பேரரசர், இளவரசர், தளபதி, தலைமை அமைச்சர், களஞ்சிய தலைவர்னு எல்லாருமே தேர் எப்போ மதுரைக்குள்ள வரும்னு ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசெல்லாம் எப்ப இந்த தேவாங்க விலங்குகள் பாண்டிய நாட்டுக்குள்ள வந்துச்சோ அதுக்கு பிறகு வணிகத்திலையும் அரசியலையும் இவங்க கொடிகட்டி பறக்க போறதா ஒரு நினைப்பு இருக்கு. திசையை காட்டக்கூடிய அதன் மூலமா கடல் வணிகத்துல செழித்து இந்த பாண்டிய நாடு விளங்க போகுதுங்கிற ஆசையில தேவாங்க விலங்குகள் எப்ப வரும் அப்படின்னு துடிதுடிப்பா காத்துக்கிட்டு இருக்காங்க. தேர் வரட்டும்னு சொல்லி கோட்டை கதவு பொழுது சாஞ்சும் கூட மூடாம இன்னும் திறந்தே வச்சுட்டு மேற்கு வாசல் மாடத்துல கோட்டை தளபதி சாகலைவனும் தளபதி கருங்கைவாணனும் காத்து கிடக்க அதை பாக்குற இந்த தேவாங்க பரிசா கொண்டு வந்த இளமருதனுக்கும் கூடவே எடுபடி வேலை பாக்குற செவியனுக்குமே ஆச்சரியமா இருக்கு. தேர்ல அந்த தேவாங்கு கூடுகளோட மதுரை வீரர்கள் வர பின்னாடியே 3 வண்டியில சங்கிலி மாட்டின நம்ம திரையர்களும் கொண்டு வரப்படுறாங்க. அவங்களுக்குள்ள அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஆள் மாதிரி நம்ம நீலனும் இருக்கான். அவனோட கண்ணுல மதுரையோட ஆடம்பரம் எதுவும் படல. வைகை கரையங்க அப்படின்னு தான் அவன் கண்ணு தேடுதுங்க. ஞாபகம் இருக்கா? அந்த வைகை கரையில வச்சுதான் நீலனோட அப்பாவை மித்த எல்லாரையும் முன்னோர்கள் எல்லா பேரையுமே கொன்னு போட்டது வைகை கரையில வச்சுதான் இல்லையா? அதத்தான் அவனோட கண்ணு தேடுது. மதுரை வீரர்கள் 2 பேரு இந்த தேவவாக்கு விலங்குகளை கொண்டு அரண்மனையில இறக்க அரசவை மெய்சிலிருக்குது. பேரரசருக்கும் இளவரசருக்கும் குருநாதர் திசைவேலருக்கும் கணிக்கக்கூடிய அந்துவனுக்கும் அந்த தேவவாக்கு விலங்குகளோட வட்ட வடிவ கண்கள் வழியா பாண்டிய பேரரசோட வளமான எதிர்காலம் தெரியுது. பேரரசர் குலசேகர பாண்டியன் 20 தேவவாக்கு விலங்குகளை தன்னோட சம்பந்தி சூழ்கடல் முதுவனுக்கு பரிசா அளிச்சிட்டு திரையர்களை யவனர்களுக்கு கிரேக்கர்களுக்கு பரிசா கொடுக்கிற அந்த முடிவை எடுக்கிறாருங்க. இது மூலமா ஒரே நேரத்துல தான் சம்பந்தி சூழ்கடல் முதுவனையும் அரவணைச்சுக்கலாம், கிரேக்க வணிகர்களையும் அரவணைச்சுக்கலாம். இவங்க 2 பேர் இருந்தாதான் கடல் வணிகத்துல சீரும் சிறப்பா இவனால வேலை செய்ய முடியும், சம்பாதிக்க முடியும். யாரால? பாண்டிய நாட்டு பேரரசால. சரி, 20 தேவவாக்கு விலங்குகளை கொடுத்துறாங்க. மீதி 20 விலங்குகள் என்ன பண்ண போறாங்கன்னா அரசோட பாதுகாப்புல இங்க அரண்மனையிலேயே வைக்க போறாங்களா. ஆனா இந்த தேவவாக்கு விலங்குகளை கொண்டு வந்தா உங்களை விடுவிக்கிறோம்னு வாக்கு தந்தாங்கல்ல, அப்படி தந்தும் கூட திரையர்களை அவங்களோட கழுத்துல மாட்டிருக்கிற அந்த சங்கிலியில எல்லாம் கலட்டாம கவச வீரர்களோட பாதுகாப்புலயே இன்னும் அடிமை மாதிரியே வச்சிருக்காங்க. வாக்கு கொடுத்த கருங்கை மாறன் இங்க வராம சாகலைவனும் முசுகுந்தரும் மட்டும்தான் திரையர்களை பார்க்க வராங்க. நாங்க கொடுத்த வாக்க காப்பாத்துறோம், உங்க குலத்தினர் எல்லா பேரையுமே நாங்க விடுதலை செய்ய போறோம், ஆனா நீங்க மட்டும் கிரேக்கர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட போகிறீர்கள் அப்படின்னு நம்ம முசுகுந்தர் சொல்ல தலைவன் காலம்பே இறுகி போறாங்க. இவங்க குலத்துல மிச்சம் மீதி இருக்காங்க பாத்தீங்களா, குழந்தைங்க, லேடிஸ், ஒன்னும் தேராத ஆட்கள், அவங்க எல்லாத்தையும் விடுதலை பண்ண போறாங்களா. நல்லா சண்டை போட்டு இந்த தேவாங்கு விலங்குகளை கொண்டு வந்தாங்கல்ல, இவங்க எல்லாத்தையும் மட்டும் கிரேக்க வீரர்களுக்கு பரிசா கொடுக்க போறாங்களா. அதே மாதிரி இந்த கூட்டத்துல ரொம்பவே அடிபட்டவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையும் எதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு விடுதலை செய்ய அப்படி அடிபட்டு இந்த கூட்டத்துல இருந்து வெளியில போவான் பாத்தீங்களா, அவனை பார்த்து நம்ம காலம்ப நம்ம மக்களை இங்க இருந்து கூட்டிட்டு போய் பரம்பு மலைக்கு கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறான். நல்ல நிலைமையில இருக்கிற திரையர்களையும் அவங்களுக்கு இடையில புகுந்திருக்கிற நம்ம பரம்பு வீரர்களையும் கூண்டுல அடைச்சு துறைமுகத்துக்கு கொண்டு போறாங்க. வண்டி இப்போ வைகை கரையோரம் போக நீலே முழுக்க முழுக்க அதையே பார்த்தபடி வராங்க. அவனுக்கு ஏனோ வைகையில தண்ணிக்கு பதிலா ரத்த ஆடு ஓடுற மாதிரியே ஒரு பிரம்ம ஏற்படுது. அந்த பக்கம் நம்ம தலைவன் காலம்பனோட குலமக்கள் எப்படியோ விடுதலை ஆயிட்டாங்க. அவங்களை இனி நம்ம வேள்பாரி பார்த்துப்பான் அப்படின்னு நிம்மதியாகிறான் இந்த தலைவன் காலம்பன். கொற்கை துறைமுகத்துல, இந்த பாண்டிய நாட்டோட கொற்கை துறைமுகத்துல இறங்கின கப்பல்கள் இப்போ திருமண விழா முடிஞ்சு புறப்பட தயாராகிட்டு இருக்கு. பக்கத்திலேயே சின்ன துறைமுகமான வைப்பூர் துறைமுகத்துல தயாராகி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த வைப்பூர் துறைமுகத்துல கிரேக்கர்களுக்கு ஒரு கோட்டை, நம்ம பாண்டியர்களுக்கு ஒரு கோட்டைன்னு 2 பெரிய கோட்டைங்க இருக்கு. வைகை நதி கடல்ல கலக்கிற இடத்துல இருக்கிற அந்த வைப்பூர் துறைமுகத்துக்கு தான் வந்து சேர்ந்துடுறாங்க. திருமண சடங்கெல்லாம் முடிச்சு அதை அட்டன் பண்ணி முடிச்ச கிரேக்க பெரு வணிக, பெரிய வணிகர் இவரு, பேரு வெஷ்பானிய. அப்புறம் கிரேக்க சாகச தளபதி பேரு ஹிப்பாலஸ். இந்த மாதிரி முக்கியமான ஆளுகளை வழி அனுப்புறதுக்காக நம்ம பாண்டியர்கள் சிறப்பு விருந்து ஒண்ண ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விருந்தை தலைமை தாங்கி நடத்துறது யாருன்னா தலைமை அமைச்சர் முசுகுந்தர். அந்த விருந்து நடக்கிற இடத்துக்கு இளமருதனும் வீரர்களோட தன்னோட ஆலா அப்படிங்கிற அந்த குதிரையில வரான். விருந்துக்கு ஒரு வாரம் முன்னாடி இருந்து திரையர்கள் கோட்டையில தான் அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை தானே பரிசா கொண்டு போய் கிரேக்கர்களுக்கு கொடுக்க போறாரு மன்னர். அதனால இவங்களுக்கு நல்லா சாப்பாடு போடுறாங்க. சம்பந்திக்கு 20 தேவாங்கு விலங்குகளை பரிசா கொடுத்துட்டாரு இல்லையா, மீதி 20 தேவாங்குகள் இருக்கும் இல்லையா, அத பேரரசர் வைப்பூர் கோட்டையில வைக்க உத்தரவிடுறாரு. அதுங்களை கூண்டுக்குள்ள இருந்து பாக்குற நம்ம நீல ரொம்பவே வேதனைப்பட்டு தலை குனிஞ்சுக்கிறாங்க. கிரேக்கர்களுக்கு விருந்து ஏற்பாடாக இந்த கூண்டுக்குள்ள மாட்டி இருக்கிற நம்ம திரையர்களை பரிசா அளிக்க தயார்படுத்துறாங்க பாண்டியர்கள். நம்ம சம்பந்தி சூளுடல் முதவனும் தனக்கு கிடைச்ச அந்த 20 விலங்குகளை ஒரு கூண்டுக்கு 10 விலங்குங்கிற மாதிரி 2 பெரிய கூண்டா ரெடி பண்ணி அதுல அடைச்சு வேற வேற கப்பல்கள்ல ஏத்துறாரு. 2 கப்பல்ல ஒரு கப்பல்ல 10, இன்னொரு கப்பல்ல 10ன்னு ஏத்தியாச்சு. பிறகு விருந்துல கலந்துக்க மத்த வணிகர்களோட கிளம்பி போயிடுறாரு. விருந்து முடிஞ்சதும் கிரேக்கர்களோட கப்பலும் தமிழ் வணிகர்களோட கலங்களும் புறப்படுங்கிறதால பல ஆட்கள் கப்பல்ல பொருட்களை ஏத்தவும் இறக்கவுமா பிஸியா இருக்காங்க. இங்க பெட்டிகளை ஏத்த இறக்க எருவடி வேலை பார்க்கறதுக்கு நிறைய ஆட்கள் தேவை. பக்கத்து கிராமமான அருகன்குடி மக்களும் அதை சுத்தி இருக்கிற சுத்துப்பட்டு கிராமத்துல இருந்தும் நிறைய தொழிலாளர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த கப்பல்கள் புறப்படுறதுக்கு தேவையான எல்லா வேலைகளிலையும் ஈடுபடுத்தப்படுறாங்க. இதனால இந்த வைப்பூர் துறைமுகமே ஈ கூட்டம் மாதிரி மக்கள் கூட்டத்தால நிரம்பி வழியுது. அந்த பக்கம் கிரேக்க கோட்டையில விருந்து தொடங்க அடிமை வீரர்கள் கப்பல்ல ஏத்தப்படுறாங்க. அவங்க மேல இருந்த இரும்பு சங்கிலி அவுக்கப்பட்டு ஒரு மரக்கட்டையில கையை மட்டும் உள்ள போற மாதிரி ரெண்டு ரெண்டு ஓட்டை இருக்கும். அந்த மரக்கட்டையில கையில சொருகுறாங்க. இதுதான் அடிமை வீரர்கள் கப்பலுக்கு கீழ இருந்து துடுப்பு போடுறதுக்கு வசதியா இருக்கும்னு இப்படி ஒரு ஏற்பாடு. நைட் ஆயிடுது. இருந்தாலும் நிறைய விளக்குகளை ஏத்தி ஜெகஜோதியா நம்ம கிரேக்க தளபதி ஹிப்பாலஸோட கப்பல் நிக்குதுங்க. ஜெகஜோதியா நிக்குது. அந்த கப்பல்ல தான் நம்ம திரையர்கள் அடிமைகளா ஏத்தப்படுறாங்க. ஏத்தப்பட்டு மேல் தளத்துக்கு கொண்டு போய் நிறுத்தப்படுறாங்க. கப்பல்ல மேல் தளத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. அடுத்து என்ன ஆகும் நாளைக்கு பாப்போம். மறக்காம வந்து பாருங்க. இதோட வேள்பாரி முதல் புத்தகத்துல பாதி பக்கங்களை கடந்தாச்சு. மீதிய அடுத்த ஒரு 10 நாளுக்குள்ள முடிக்க பாப்போம். Thank you.